Welcome to Papu's Gramath channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான சட்னி ரெசிபியோடு தான் வந்திருக்கோம். அதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்தை கைவிடாமல் நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது. இப்போ ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தனியாக ஒரு பிளேட்க்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே ரெண்டு சின்ன தக்காளியை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் மூணு வரமிளகாய் எடுத்திருக்கோம். இது வந்து காரத்துக்கு போதுமானதாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளியோட தோல்லாம் உரியிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த உளுந்தை உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃபைனலாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ சூப்பரான உளுந்து சட்னி ரெடி. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி டெய்லி அப்டேட் ஆகும்.